மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி பணியாளர் அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து ரீச் ஆகும். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு வந்து ஐடியா கிடைக்கும். நடுவில் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அங்கன்வாடி பணியாளர் அதுக்கு ரீசெண்டாக வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் மூணு விதமான பதவிகளுக்கு அவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான பதவிக்குமே தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷன் ஃபார்மும் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் வந்து டவுன்லோட் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு எந்த பதவி வேணுமோ அந்த பதவிக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாவட்டம், நீங்கள் என்ன மாவட்டமோ அதை வந்து நீங்கள் மாவட்டத்தில்ன்ற இடத்துல வந்து ஃபில் பண்ணிங்க. வட்டாரம், வட்டாரம்னா நீங்கள் இருக்கிற தாலுக்கா இல்லைனா வந்து வட்டம் சொல்லுவாங்கள்ல, இந்த வட்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா புகைப்படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, உங்கள் ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அதில் வந்து ஒட்டிக்கிங்க. ஒட்டிட்டு நீங்கள் வந்து சிக்னேச்சர் போடணும். அதாவது உங்கள் கையெழுத்து, இந்த கையெழுத்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து அந்த ஒயிட் பேப்பருக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்லையும் மீதி வந்து அந்த ஃபோட்டோ மேலேயும் போடுங்க. அப்படி தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரரின் பெயர், உங்கள் பெயரை வந்து எழுதிங்க. எல்லாமே மேக்ஸிமம் நீங்கள் வந்து தமிழ்லேயே எழுதுங்க. தமிழில் எழுதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. தகப்பனார் ஆர் கணவர் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா கணவர் பெயர் போட்டுங்க. அப்படி இல்லைன்னா அப்பா பேரே வந்து நீங்கள் போட்டுங்க. அப்பா பேர் போகிறதா இருந்தால் தகப்பனார் என்ற இடத்துல வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, கைபேசி எண். நீங்கள் இப்போ டெம்பரரியாக இருப்பீங்களா ஒரு இடத்துல, அந்த இடத்துக்கான அட்ரஸ்ஸு ஃபுல் அட்ரஸ் எழுதிங்க. எழுதிக்கிட்டு உங்கள் கைபேசி எண், உங்கள் மொபைல் நம்பரையும் வந்து கீழே வந்து எழுதிருங்க. அடுத்தது விண்ணப்பதாரரின் ஆதார் எண், உங்கள் ஆதார் எண்ணை வந்து நீங்கள் வந்து அதில் ஃபில் பண்ணிவிடுங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிடம் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியின் பெயர். நீங்கள் வந்து பேரூராட்சியாக இருந்தீங்கன்னா உங்கள் பேரூராட்சி, அதாவது வந்து உங்கள் ஊர் பேர் போட்டு பேரூராட்சின்னு போட்டுங்க. நான் நகராட்சி அப்படி, நான் வந்து நகராட்சியில் இருக்கேன், நாங்கள் வந்து பண்ருட்டி நகராட்சி. நான் ஃபில் பண்ணுற மாதிரினா பண்ருட்டி நகராட்சி அப்படின்னு சொல்லி போட்டுடணும். மாநகராட்சினா அப்படின்னா இப்போ சென்னை மாநகராட்சினா சென்னை மாநகராட்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கங்க. உங்களை என்ன உங்களுக்கு எது வருதோ அதை வந்து உங்கள் ஊர் நேம் எழுதிட்டு உங்கள் நகராட்சியா, பேரூராட்சியா, மாநகராட்சியா நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கங்க. விருப்பதாரரின் இருப்பிட உள்ளாட்சி ஆர் கிராமம் பெயர். அதாவது நீங்கள் வந்து கிராமத்தில் இருக்கீங்க அல்ல உள்ளாட்சியில் இருக்கீங்கன்னா உங்கள் ஊர் பேரை போட்டு நீங்கள் வந்து கிராமம்னா கிராமம்னு போட்டுங்க, உள்ளாட்சினா உள்ளாட்சின்னு போடுங்க. அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் பணியிட குழந்தைகள் மையத்தின் எண், பெயர் ஆர் முகவரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்பம், அதாவது நீங்கள் சாரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் இருக்குது இல்லைங்களா, அது அதோட ஆஃபீஸ் வந்து உங்கள் ஏரியாவில் ப எங்கே இருக்கோ, பக்கத்தில் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு இதுமாரி இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு எங்கே வேக்கண்ட் இருக்குது, அந்த வேக்கண்ட்டுக்கான அட்ரஸ்ஸு, அதோட எண் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதோட எண்ணு கொடுப்பாங்க, அட்ரஸும் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அதை தெளிவாக ஃபில் பண்ணிக்கங்க. அடுத்தது கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதோட கல்வி தகுதியை ஃபில் பண்ணிங்க. பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருப்பீங்களா, பன்னெண்டாம் வகுப்பு வகுப்பு தேர்ச்சின்னு போட்டுட்டு அது பாஸ் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்கல்ல, அது வந்து அந்த மார்க் ஷீட்டை வந்து நீங்கள் வந்து இது கூட வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன், அதாவது வந்து ஜெராக்ஸ் எடுத்து இது கூட பின் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே கொடுக்கணுமோ அங்கே வந்து கொடுங்க. அடுத்தது பிறந்த தேதி மற்றும் பூர்த்தி அடைந்த வயது, நீங்கள் எந்த உங்கள் பர்த்டே உங்கள் பர்த்டே டேட் எழுதிங்க. அந்த அதில் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தற்சமயம் என்ன வயசோ அதை வந்து அதுவும் வந்து எழுதிக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அடுத்தது வகுப்பு, நீங்கள் என்ன மிகவும் தாழ்த்தப்பட்ட வகுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எது வேணுமோ உங்களுக்கு எது ஒன்று இருக்கோ அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிங்க. அடுத்து விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி சான்று ஏதேனும் மூன்று, அதாவது உங்கள் பர்மனெண்ட் அட்ரஸ் அதுக்கான ப்ரூஃப் கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி இல்லைனா வந்து ரேஷன் கார்டு அப்படின்னா ஆதார் கார்டு ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் வந்து இது கூட ஜெராக்ஸ் எடுத்து இது கூட வந்து நீங்கள் பின் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, நகரம், அதாவது விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டை சேர்ந்தவரா? ஆமெனில் அந்த வார்டின் பெயர். நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு வார்டில் இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் முப்பத்தி மூணாவது வார்டுனா நீங்கள் முப்பத்தி மூணாவது வார்டை சேர்ந்தவராக இருந்தால் ஆமுன்னு போட்டுருங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் அருகில் உள்ள வார்டை சேர்ந்தவரா? அதாவது நீங்கள் உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்கள் வேக்கன்சி வந்து உங்கள் வார்டுக்கு பக்கத்து வார்டில் அந்த வா வேக்கன்சிஸ் இருக்கா அப்படின்னா ஆமுன்னு போடுங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையில் அருகிலுள்ள அடுத்த வார்டை சேர்ந்தவரா? அதாவது உங்கள் இருக்கு இல்லைங்க, நீங்கள் இருக்கீங்களா, உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்து வார்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு போட்டுருங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. அடுத்தது விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவரா அப்படின்னா நீங்கள் அதே கிராமம்னா ஆம்னு போட்டுருங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. விண்ணப்பதாரர் நியாயமான கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராமம் உள்ளாட்சிக்கு உட்பட்டு வேறு கிராமத்தை சேர்ந்தவரா, அதாவது நீங்கள் வேறு கிராமத்தில் இருக்கீங்க, வேகன்சி ஒரு இடத்துல இருக்குது, நீங்கள் பக்கத்து கிராமம்னா நீங்கள் ஆமுன்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. விண்ணப்பதாரர் நியாயம் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம உள்ளாட்சி எல்லையின் அருகில் உள்ள அடுத்த கிராம உள்ளாட்சியை சேர்ந்தவரா? அதாவது வந்து நீங்கள் வேற ஒரு உள்ளாட்சி, உங்களோட வேக்கண்ட் வந்து வேற ஒரு உள்ளாட்சியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ண விருப்பம் பண்ணுறீங்கன்னா ஆமுன்னு சொல்லி போடுங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி சொல்லி போடுங்க. நீங்கள் மேரேஜ் ஆனவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேனேஜர் ஆகி மேரேஜ் ஆகிடுச்சுன்னா ஆமுன்னு போட்டுருங்க, இல்லை மேலே திருமணம் ஆகாதவர் அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. கணவரால் கைவிடப்பட்டவர் அப்படின்னா ஆமுன்னு போட்டுருங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. மாற்றுத்திறனாளி குழந்தையுடைய பெண் அப்படின்னா ஆம்னா இருக்குன்னா ஆம்னு போட்டுருங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. அடுத்தது மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண் குடும்ப தலைவியா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து நீங்கள் செக் பண்ணிங்க, ஆம்னா ஆம்னு போட்டுருங்க, இல்லைனா இல்லைன்னு போட்டுருங்க. விண்ணப்பதாரரின் குழந்தையோ அல்லது கணவனோ விபத்து நாள்பட்டு நோயினால் பாதிப்படைந்து படுக்கையில் உள்ளவர், அதாவது உங்கள் ஹஸ்பண்டு வந்து ரொம்ப நாளாக வந்து ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப நாளாக படுத்த படுக்கையே கிடக்கிறாரா அப்படின்னா நீங்கள் வந்து ஆமன் போட்டுருங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. இரண்டு குழந்தைகளுடைய முப்பத்தி அஞ்சு வயதுக்குட்பட்ட விதவை, அதாவது வந்து நீங்கள் வந்து முப்பத்தஞ்சு வயசு உங்களுக்குள்ளே உங்கள் ஏஜ் இருக்குது, உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, உங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார் அப்படின்னா ஆமன் போடுங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி போடுங்க. குறைந்தது இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள பெண், உங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தை இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து நீங்கள் ஆமன் போடுங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. திருமணம் ஆகாதவரெனில் ஆதரவற்ற பெண் தாய் தந்தை இறப்பு சான்று, அதாவது நீங்கள் திருமணம் ஆயிருக்காது, உங்கள் அப்பா இல்லை உங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா ஆமன் போடுங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி நண்பர்களாக இருந்தால் குள்ளத்தன்மை உடையவர், நீங்கள் ரொம்ப சில பேர் ரொம்ப குள்ளமாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு டிசார்டரு, அதுக்கு வந்து நீங்கள் ஆமன் போட்டிங்கன்னா ஆம், நீங்கள் அப்படிப்பட்ட இதில் இருக்கீங்கன்னா ஆமன் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க. அடுத்தது தொழுநோயிலிருந்து குணமடைந்தவர், அதாவது வந்து ஸ்கின் டிசீஸ் சொல்லுவாங்க, அதுலேருந்து நீங்கள் குணமடைஞ்சிட்டிங்களா அப்படின்னா ஆமன் போடுங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்லி போடுங்க. அதுக்கான நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் அந்த நோயில் இருக்கீங்க, இருந்துட்டு வந்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இணைக்கணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட அது ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர், அதாவது ஆக்சிடென்ட் அட்டாக் ஆக்சிடென்ட் அட்டாக் பட்டவர், அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா ஆமுன்னு சொல்லி போட்டுருங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு சொல்லி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களோட இடம், நாள், எந்த நாளில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுங்க அதோட நாள், விண்ணப்பதாரரின் கையொப்பம், உங்களோட கையெழுத்தை மறக்காமல் போடுங்க. நீங்கள் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கையெழுத்தை போடாமல் விட்டிங்கன்னா அந்த அப்ளிகேஷன் போகிறது வேஸ்ட்டு.
நீங்கள் வந்து எல்லா ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு விண்ணப்பதாரர்கள் இருப்பிடத்திற்குட்பட்ட வட்டாரம், ஊரகம் அல்லது திட்டம், நகரம் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை அணுகி விண்ணப்பிக்கவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நகரம் அப்படின்னா குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஃபார்மை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஊரகத்தை ஊராட்சியில் இருக்கீங்கன்னா வட்டாரம் அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபீஸில் வட்டார வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை அணுகி விண்ணப்பிக்கும், அந்த ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் வந்து இந்த ஃபார்மை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து நிபந்தனைகள், நீங்கள் வந்து டுவெல்த்து முடிச்சு கண்டிப்பாக டுவெல்த்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜ் எல்லாமே வந்து தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டிக்கு எல்லாருக்குமே ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் வந்து வாங்குறீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். நீங்கள் ஆதரவற்ற பெண், கணவரால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி குழந்தையோட பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊனமுற்ற நண்பர்கள் வந்து அதுக்கான நீங்கள் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக நீங்கள் வந்து வச்சே ஆகணும். அந்த அப்ளிகேஷன் கூட பின்னாடி வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கே கொடுக்கும்போது கொடுத்துட்டீங்கன்றதுக்காக அவங்க வந்து ஒரு ஒப்பிகை சீட்டு கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் மறக்காமல் வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு வாங்க. அதுதான் நீங்கள் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ணியிருக்கேன்றதுக்கு வந்து ஒரு அத்தாட்சி. ஸோ வந்து யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்களே கொடுப்பாங்க, இல்லைனாலும் நீங்கள் கேட்டு வந்து அவசியம் வாங்கி அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much for your support friends.